சே, நானும் நேற்றுலேருந்து எவ்வளோ மெசேஜ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண மாட்டேன்றாரு. 2-3 கால் பண்ணிட்டேன், ஒரு கால் கூட அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. நான் தான் தெரியாமல் ஒரு ஃபீலிங்ஸோடு விளையாடிட்டேன். எல்லாம் என் தப்பு தான். சோ, அவர் வேறு இவ்வளோ கோவமாக இருக்காரே, எப்போ தான் என்கிட்ட பேசுவாரோ எனக்கு தெரியல. நான் சும்மா அவரை ப்ராங்க் பண்ணலாம் விளையாடலாம் தான் நினச்சேன். அது இவர் இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. சோ, என்ன பண்ணுறது? அர்ஜுன் அண்ணா கிட்ட சொல்லி பார்க்கலாமா? இவர் அர்ஜுன் அண்ணா கிட்ட இந்த ப்ராப்ளம்லாம் சொன்னாரா இல்லையான்னு தெரியல. இப்போது நான் சொல்லலாமா வேண்டாமா? ஆனால் அர்ஜுன் அண்ணா சொன்னால் அவர் கண்டிப்பாக கேட்பார், என்கிட்ட கண்டிப்பாக பேசுவார். நாம் அர்ஜுன் அண்ணா கிட்ட தான் பேசணும்.
டேய் ஏதாச்சும் பதில் சொல்லுடா. இவ்வளோ நேரம் என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கல, எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாகவே உட்காந்துருக்க. இப்போ நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற? டேய் நானும் நடந்த எல்லா பிரச்சனையும் சொல்கிறேன், என்ன சொல்லணும்னு கேட்டுட்டு இருக்க. இதில் நான் பண்ணது என்னடா கரெக்டு? அவன் மேலே நான் கோவமா இருக்கிறது தப்பு இல்லை தானே? என்னை என் ஃபீலிங்ஸோட எப்படி விளையாடி இருக்கான்னு பார்த்தல. டேய் நீ இதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறதே எனக்கு முதல்ல சரின்னு படலை. அவள் பாவம் விளையாட்டுக்காக தான் பண்ணியிருக்கா. உன்னை வந்து அதிர்ச்சி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு பார்க்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கா. நீ எதுக்காக அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறேன்னு எனக்கு புரியல. எப்படி நான் மச்சான் இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டு இருக்க? நீயே சொல்லு. அங்கே நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? அழுகெல்லாம் செஞ்சேன்டா அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னு. எனக்கு அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாகவே நிற்கிறாடா மச்சான், ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்றா. நான் சும்மா தாங்க செஞ்சேன், இது நான் பண்ண ப்ராங்க் தாங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு கூட எதுவுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறா. எனக்கு அதுதான் இன்னும் பயங்கரமான டென்ஷன். இது வந்து விளையாட்டுன்னு அவங்க அம்மா தான் சொன்னாங்க தெரியுமா? எனக்கு அப்படியே பிரியா தான் இது பண்ணான்னு தெரிஞ்சோடனே எனக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. அவங்க முன்னாடி நம்ம கோவத்தை காட்டக்கூடாதுன்னு அமைதியாகவே இருந்தேன் நான். மச்சான் நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான்டா. அந்த டைம் நீ அவன் மேலே கோவப்பட்டு அவகிட்ட பேசாமல் இருந்த எல்லாமே கரெக்டு தான். ஆனால் இப்போ இது நடந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சுடா. பாவம் அவ, நீ தானே சொன்ன அவன் நேரத்துலேருந்து எத்தனை மெசேஜ் பண்ணியிருக்கா, எத்தனை டைம் ஃபோன் பண்ணியிருக்கா, ஒன்னாச்சும் அட்டன் பண்ணுறியா, ஒரு மெசேஜ்க்காச்சும் ரிப்ளை பண்ணியா? பாவம் இல்லை, அவ இங்கே உட்காந்து அழுதுட்டு இருப்பாடா. அதெல்லாம் எனக்கு புரியுதுடா. கண்டிப்பாக நான் பேசாமல் இருந்தால் அவள் ஃபீல் பண்ணுவாதான். ஆனால் என்னால் டக்குன்னு அவகிட்ட பேச முடியலடா. எனக்கு எப்படி தெரியுமா தோணுச்சு, நாம் இவ்வளோ எவ்வளோ லவ் பண்ணுறோம், அதை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இவ பண்ணுறாளே அப்படிதான் மச்சான் எனக்கு தோணுச்சு. நீ ஏன்டா அதை அப்படி எடுத்துக்கிற? நீ நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்கோ. என்னன்னா இப்போ வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஒத்துக்கவே இல்லைன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுற, அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா ஓகேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீ எப்படி ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது, அதை பார்க்க கூட அவ ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம்ல. நீ ஏன்டா எல்லாத்தையுமே இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற? சொன்னால் கேளுடா மச்சான், இவ்வளோ கோவப்படாத. அர்ஜுன் உனக்கு புரியுதா இல்லையாடா? எனக்கு வந்து அவங்க வீட்டில் யார் இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணியிருந்தாலும் நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன். பிரியா பண்ணான்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவன் மேலே கோவத்தை விட இவ கூட என்னை இப்படி புரிஞ்சுக்காம பண்ணுறாளே அப்படிங்கிற மாதிரி ஆதங்கம் தாண்டா எனக்கு அதிகமாக இருக்குது. நீ வேற, எனக்கு உனக்கே தெரியும்ல மச்சான், எனக்கு அம்மா அப்பா இல்லை. ஆனால் பிரியா எனக்கு அதுக்கு எவ்வளோ பாசம் காட்டுறா தெரியுமா என்கிட்ட. நான் அவளை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. அவளே இப்படி பண்ணுறப்ப தாண்டா கஷ்டமாக இருந்தது.
என்ன யாரோ எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம் இருடா. பிரியா தாண்டா மெசேஜ் பண்ணியிருக்கா. என்னென்ன பண்ணியிருக்கா? அண்ணா நீங்கள் ஃப்ரீயா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ ஃப்ரீ தாம்மா, இரு நான் கால் பண்ணுறேன். ம் அனுப்பியாச்சு. டேய் கொஞ்ச நேரம் இரு, நான் பிரியா கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன். டேய் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாத. ஏன் சொன்னா என்னடா? டேய் நான் சொல்கிறத கேளுடா, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாத, ஸ்பீக்கரில் போட்டு பேசு. எதுக்கு இப்போ நான் ஸ்பீக்கரில் போட்டு பேசணும்? அவன் மேலே தான் நீ கோவமாக இருக்கல்ல, அப்புறம் என்னடா? டேய் நான் என்னதான் கோவமாக இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக அவகிட்ட பேசலடா, அவள் குரல் கேட்காம ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது. நீ ஸ்பீக்கரில் போட்டு பேசு, அப்படி என்னதான் பேசுகிறான்னு நானும் பார்க்குறேன். எனக்கு நல்லா தெரியும் அவள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பான்னு. இன்னைக்கு பேசிடுறேன்டா நானுமே. ம் இப்போ சொன்ன பத்தியா, அது பரவாயில்ல.
ஹலோ அண்ணா, எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தாம்மா இருக்கேன், சொல்லுமா.
அண்ணா, சந்தோஷ் கிட்ட காலையிலேருந்து பேசுனீங்களா? அது நேற்று ஒரு சின்ன ப்ராப்ளம்ண்ணா. நான் தான் அவரை டென்ஷன் பண்ணிட்டேன். என்கிட்ட அப்புறம் வந்து பேச மாட்டேன்றாரு. நான் கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு, மெசேஜ் பண்ணாலும் எதுவும் ரிப்ளை பண்ண மாட்டேன்றாருண்ணா. அதான் உங்ககிட்ட எது பேசினாரான்னு கேட்கலான்னு.
ஆ பிரியா, நான் பேசணுமா. என்ன ப்ராப்ளம்னு அவனும் என்கிட்ட சொன்னான். அவன் கொஞ்சம் கோவமா இருக்கனால தாம்மா அப்படி பேசியிருப்பான். நீ எதுவும் கவலைப்படாத, அவன் பேசுவான். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உன்கிட்ட பேசணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாமா.
அண்ணா, நான் சீரியஸாக அவரை ஹர்ட் பண்ணணும்னு அந்த மாதிரி பண்ணலண்ணா. சும்மா விளையாட்டாக தான் அந்த ப்ராங்க் பண்ணேன். அவரோட ரியாக்ஷனை பார்க்கணுன்னு தானே அப்படி பண்ணேன். ஆனால் அது இப்படி சீரியஸாக முடியும்னு நான் எதிர்பார்க்கல. நானும் போய் திரும்ப திரும்ப பேசினாலும் அவர் பேச மாட்டேன்றாருண்ணா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பிரியா என்னம்மா அழுகிறியா? அழுகாத பிரியா, இதெல்லாம் ஒரு மேட்டர்னு அழுவியா சொல்லு? இதெல்லாம் நீ யோசிக்காத. நான் அவன்கிட்ட பேசுறேம்மா, நான் அவன்கிட்ட பேசியிருக்கேன். அவன் கண்டிப்பா அவன்கிட்ட பேசுவான்.
இல்லைண்ணா, நைட் வந்து நான் 2-3 முறை கால் பண்ணிட்டேண்ணா. எத்தனை மெசேஜ் அனுப்பியிருக்கேன். அவர் வாட்ஸ்அப் பார்த்து கூட எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லைண்ணா. எனக்கு அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த அளவு சண்டை போட்டதே இல்லை. எப்பயும் இவ்வளோ ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் பேசாமல் இருந்ததே இல்லைண்ணா. எனக்கு அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது.
பிரியா நீ அழுகையை நிறுத்து. அவன்லாம் சண்டை போட்டு பேசாம இருக்கான்னு நீ அழுதுட்டு இருப்பியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போவே அவன் கிளம்பி வருவான் பாரு, நான் போய் அவன்கிட்ட பேசுறேன். அழுகாதம்மா.
அண்ணா, அவர் வரணும்லாம் இல்லைண்ணா. என் மேலே கோவம் போயிடுச்சுன்னா ஒரு மெசேஜ் மட்டும் பண்ண சொல்லுங்கண்ணா. எனக்கு அது மட்டும் போதும், ப்ளீஸ்.
நான் பார்த்துக்கிறேம்மா பிரியா, வை ஃபோன் வை, நான் போய் பேசுகிறேன் அவன்கிட்ட.
ஆ சரிங்கண்ணா. நான் இவ்வளோலாம் பேசினேன்னு அவர்கிட்ட சொல்ல வேண்டாண்ணா. அப்புறம் அதை ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாருண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாமா பிரியா, நீ வை, நான் பார்த்துக்கிறேன். டேய் பார்த்தல்ல அவ எப்படி அழுதுட்டு இருக்கான்னு. நான் தான் சொன்னேன்லடா அவள் அழதான் செய்வான்னு. இந்த பொண்ணுங்களாம் இப்படி தான்டா, அவங்களால அவங்க பிடிச்சவங்க பேசாமல் இருந்தாலோ பார்க்காம இருந்தாலோ எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரியுமா உனக்கு? நீ சும்மா இதுக்கெல்லாம் உட்காந்து அவகிட்ட சண்டை போட்டுட்டு அவகிட்ட பாரு இப்படி பண்ணி வச்சிருக்க. அவ பாரு உட்காந்து அங்கே அழுதுட்டு இருக்கா. போய் ஒழுங்கா பேசிட்டு வா அவகிட்ட. டேய் நான் எப்படிடா நேரில் போகிறது? அவங்க வீட்டில் ஏதாச்சும் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கடா. ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் தான் பேசியாச்சு இல்லை, அவ்வளோதான். அவர் லவ்வுக்கும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் போய் என்ன சொல்ல போறாங்க? நீ சும்மா ஏதாவது பேசணும்னு சொல்லி ஏதாவது பெர்மிஷன் கேட்டு உள்ள போ. இல்லைனா அவளுக்கே கால் பண்ணி வெளியே வர சொல்லு, அவளே வருவா. ரெண்டு பேரும் அங்கேயாச்சும் நின்று பேசிட்டு வாங்க. அவ ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கா, நீ ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஏன் தான் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ? எந்திரிச்சு போ, ஃபர்ஸ்ட் கிளம்பி வா போலாம். டேய் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. சரிடா, நானும் கூட வரேன், எந்திரிச்சு வா. ம் சரிடா மச்சான், போகலாம். அதானே, தான் அடி வாங்கினா மட்டும் பத்தாது, கூட வர நண்பனும் அடி வாங்கணும். அதானடா, வாடா. டேய் என்னடா அர்ஜுன், நீயே இப்படி சொன்னா எப்படி? நமக்குள்ள இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே. சரி சரி, பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வர சொல்லு, அங்கே மீட் பண்ணலாம். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, பாவம் வந்துருவா அவளும். எல்லாம் என் நேரம்டா. சரி சரி வா மச்சான், இதெல்லாம் சாதாரணம்.
ம் எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, அனுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாண டேட்டும் முடிவு பண்ணிட்டோம். அவங்களுக்கு இதுக்கு மேலே புடவை எடுக்கிறது நகை எடுக்கிறதுன்னு எல்லாம் பார்க்க வேணாமா? அதான்.
அண்ணா அதெல்லாம் நல்ல நாள் பார்த்து தானே போய் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாப்பா, தாலி எடுக்கிறதும் என்னது கூரைப்பட்டு எடுக்கிறதும் நல்ல நாள் பார்த்து போய் எடுத்துக்கலாம், முகூர்த்த நாளாக போயிட்டு. மற்றதெல்லாம் வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து போய் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான்.
ஆமாம் மாமா, எப்படியும் அணுக்கிட்ட ஒரு 2 புடவையோ 3 புடவையோ தான் வச்சுருக்கா. மற்றது எல்லாத்தையும் எங்கள் புடவை தான் மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டு இருக்கா. அதனால் அவளுக்கு ஒரு நல்ல புடவையாக ஒரு 10 புடவை எடுத்துக்கலாம். மீதி ஃபுல்லாக சுடிதார் எடுத்துக்கலாம் மாமா. வேறு என்ன, நகைக்கு தான் நாம் தான் சீட்டு போட்டு வச்சுருக்கோம்ல. சீட்டு காசு சொல்லிடுறீங்களா மாமா? இந்த மாதம் திருப்பிக்கிறோன்னு சொல்லிவிடுங்க. குழுக்களில் நம்ம பேருக்கு கொடுத்துட சொல்லிவிடுங்க. அதனால் சீட்டு காசு எடுத்து நகையெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆமாம் லக்ஷ்மி, சீட்டு காசு ஒரு 2 லட்சம் சேர்த்திருக்கோம், அவளுக்குன்னு தான் போட்டு சேர்த்துனது. அதுக்கப்புறம் அவளுக்குன்னு பேங்க்ல கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டுட்டே வரோம்ல, அது ஒரு 3 லட்ச ரூபாய் இருக்குது. அதனால மொத்தம் 5 லட்சம் இருக்குது. அதில் நகையெல்லாம் எடுத்தால் போதும்ல, இன்னும் என்ன எடுக்கிறதுக்கு?
மாமா நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
அட வசந்தி, நீ தான் சொல்லணும், உன்னோட தங்கச்சி கல்யாணம் தானேம்மா, சொல்லு.
மாமா அவளுக்காக நீங்கள் சீட்டு போட்டது, பேங்க்கில் காசு சேர்த்துனதெல்லாம் சரிதான் மாமா. ஆனால் அவளுக்கு கல்யாண வயசு வந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு செய்யணும்னு எல்லாம் சேர்த்து வச்சிங்க. அவள் என்ன இப்போ நம்ம வீட்டிலே தானே திருப்பி வாக்கப்பட போகிறா, இங்கே தான் இருக்க போகிறா. இப்போ எதுக்கு அவளுக்கு அவ்வளோ செலவு பண்ணி எல்லாத்தையும் வாங்கி தரணும்னு? அவளுக்கு இருக்கிற நகையே போதாதா மாமா? அப்படியே வேணும்னா எனதும் அக்காதும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம். அதை விட்டுட்டு நம்ம அதுக்கு கொண்டு போய் எல்லா காசையும் போட்டால் எப்படி மாமா? நல்லாவா இருக்குது? நம்ம வீட்டிலே தானே இருக்க போகிறா, அப்புறம் என்ன? அடுத்த வீட்டுக்கு போனால் கூட நம்ம எல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். என்னம்மா வசந்தி இப்படி பேசிகிட்டு இருக்க? ஏன்க்கா? வசந்தி, அவளுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம். சும்மா ஒன்றும் அவள் நம்ம வீட்டில் இருக்க போகிறதில்ல. என்ன தான் அவள் நம்ம வீட்டுக்கே வாக்கப்பட்டாலும் பார்க்குறவங்க கேட்க மாட்டாங்களா, இவளுக்கு எவ்வளோ பவுன் போட்டிருக்கீங்க, என்னென்ன எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னு? சரி விடு, பார்க்குறவங்க கேட்குறத விடு, நம்மளையே எடுத்துக்கோ. ஏன் இப்போது கல்யாணத்துக்கு முன்னாடினா அவகிட்ட இருக்க 2 செயினையே மாற்றி மாற்றி போடுவா.
எந்த நெக்லஸும் நம்மளுதுன்னு கொடுத்தா கூட அவள் போட மாட்டா. உனக்கு தெரியாத அணுவை பற்றி? இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும் நாம் வந்து கொடுத்தா அவள் போட்டுப்பான்னு நீ நினைக்கிற? எதுவுமே போட மாட்டா. அவளுக்குன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுப்பா. அதனால தான்மா சொல்கிறேன், அவளுக்குன்னு கொஞ்சம் நகை இருக்கட்டும், அப்போ தான் அவள் எடுத்து மனசார போட்டுப்பா. அதுக்காக நம்ம கொடுக்க மாட்டோம்லாம் இல்லை. ஆனால் அவளுக்குன்னு ரெண்டு நகை இருந்துச்சுன்னா அவளும் வெளியே போகிறப்ப போடணும்னு போடுவாள்ல. நாம் கொடுத்தாலும் இல்லைன்னா மற்ற நேரத்தில் போட மாட்டாள்ல. அதுக்காக நம்ம கொடுக்க மாட்டோம்னு இல்லை, நாம் எப்போ கேட்டாலும் கொடுக்க தான் போகிறோம். இருந்தாலும் சொல்கிறேன், அவளுக்குன்னு எடுக்கிறதாம்மா நல்லது.
ஆமா வசந்தி, உங்க அக்கா சொல்றதா நானும் சொல்லலான்னு பார்த்தேன். அவளுக்குன்னு நாலு நகை புடவை இதெல்லாம் இருக்கணுமா, அப்பதான் அவளுக்குமே மதிப்பு. அதெல்லாம் நான் எடுத்து கொடுக்காம விட மாட்டேன் என் பிள்ளைக்கு. அவளுக்கு எல்லாமே எடுக்க தான் போறோம். அவளுக்குன்னு சேர்த்து வச்ச காசுல அவளுக்கு தான் எல்லாமே எடுக்க போறோம், சரியா?
வசந்தி, நாமளும் கொஞ்சம் நகையெல்லாம் சேர்த்திருக்கோம், ஞாபகம் இருக்கா? அதெல்லாமும் அவளுக்கு தரதா தானே சொல்லி சேர்த்தனோம். அப்புறம் இப்போ என்னமோ வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஐயோ, நான் வேண்டான்லாம் சொல்லவே இல்லைங்க. எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி பண்ணணும், அவ்வளோ பெருசாக பண்ணணும்னு இல்லையேன்னு தான் சொன்னேன். மற்றபடி அவளுக்கு செய்யக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னெலாம் நான் எதுவுமே சொல்லலை. உங்கள் விருப்பம் என்னமோ அதையே செய்யுங்க. நீங்கள் எல்லாரும் என் தங்கச்சிக்கு இவ்வளோ செய்யணும்னு பேசுகிறப்பவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் நம்மளால் நம்ம தங்கச்சிக்கு அந்தளவு எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தமும் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டேங்க்கா. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தங்கச்சிக்கு நீங்கள் செய்கிறோன்னு சொல்கிறப்ப நான் வேண்டானாக்கா சொல்ல போகிறேன். நீங்கள் மனசார செய்கிறீங்க, நான் நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக தான்க்கா ஏற்றுப்பேன் எல்லாமே. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்கக்கா. சரி மாமா, வசந்தியே சரின்னு சொல்லிட்டால நீங்கள் அந்த குலுக்கல் சீட்டில் விடுற மாதிரி சொல்லிவிடுங்க. இந்த மாதம் நாம் எடுத்துக்கலாம் காசு. அப்புறம் சந்தோஷ் தம்பிக்கு போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்து டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் எப்போ எல்லாம் எடுக்கிறாங்கன்னு கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் ஒரு வேளை டேட்டு தள்ளி போகுதுன்னா நாம் போய் நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணலாம் மாமா. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும்ல மாமா. எல்லாம் வேலை இனிமேலாம் நிறைய இருக்குது. ஒரு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பித்தாதான் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும் டைம் நமக்கு.
ஆமா லக்ஷ்மி, ஆமா, இனிமேலாம் நம்ம சும்மா இருக்கக்கூடாது. செந்தில், நான் வந்து இது ரெடி பண்ணி கொடுக்குறேன்ப்பா பத்திரிக்கை. அதில் யார் யார் பேர்லாம் ஆட் பண்ணணும் எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, சரியா? எல்லாம் பார்த்துட்டு நாம வந்து பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோம்.
ஆ சரிங்கண்ணா, நம்ம சொந்தம் மட்டும்தானேண்ணா, நம்ம பேருங்க இருக்கணும். அப்புறம் நம்ம தாய் மாமா பேர் போட்டுக்கலாம். மற்றபடி பொண்ணு ரிலேஷன் சைடுமே நம்ம பேர் தானேண்ணா வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எல்லாம் ஒரு டைம் ப்ரூஃப் மாதிரி எழுதி ரெடி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பத்திரிக்கை அடிக்க கொடுத்துர்லாம்ண்ணா. அண்ணா கொடுக்கறதுக்கு முன்னாடி மாமா கிட்ட ஒரு முறை எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடணும். அவருக்கு எல்லாத்துலேயுமே அவரை இன்வால்வ் பண்ணிக்கலாம்ண்ணா. இல்லைன்னா அவர் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாரு.
ஆமாப்பா, கண்டிப்பாக மாமா கிட்ட சொல்லி தான் ஆகணும். அவர்கிட்ட போய் சொல்லாமல் என்ன பண்ண முடியும்? நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட இந்த மாதிரி நாள் குறிச்சிட்டு வந்ததெல்லாம் சொன்னேன். அதனால அவருமே பத்திரிக்கைலாம் எப்போ அடிக்க போறீங்களோ சொல்லுப்பா, நான் வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ப்ரூஃப் எல்லாம் எழுதி மட்டும் வச்சுட்டு அவரை வர சொல்லி அவரை காமிச்சு அவர் கையால் பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலாம். அப்பதான் நல்லா இருக்கும்ல. வீட்டுக்கு பெரியவர் அவர் தானேப்பா.
ஆ சரிங்கண்ணா, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.